ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு சாங் பாடி காமிக்க போகிறேன். இந்த கிராமத்து பெண்ணுக்கு லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ண. அழகு மலராட அபிநயங்கள் கூட என் சிலம்புலையும் புலம்புவதை கேள். அழகு மலராட அபிநயங்கள் கூட என் சிலம்புலையும் புலம்புவதை கேள். விரல் கொண்டு மீட்டாமல் வாழ்கின்ற வீணை, குளிர்வாடை கொஞ்சாமல் கொதிக்கின்ற சோலை, பகலிரவு பகல் கனவு இரு விழியில் வரும் பொழுது அழகு மலராட அபிநயங்கள் கூட சிலம்பொலியும் புலம்புவதை கேள். ஆகாயம் இல்லாமலே ஒரு நிலவு தரை மீது தள்ளாடுது. ஆதாரம் இல்லாமலே ஒரு கொடியும் ஆடாமல் தலை சாயுது. தாளத்தில் சேராத தனி பாடல் ஒன்று சங்கீதம் காணாமல் தவிக்கின்றது. அழகு மலராட அபிநயங்கள் கூட சிலம்பொலியும் புலம்புவதை கேள். என் சிலம்பொலியும் புலம்புவதை கேள்.